அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகரம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். மகரம் ராசியின் அதிபதி நம்மளுடைய சனி பகவானுங்க. ராசி மண்டலத்துல 10வதா இருக்கக்கூடிய ராசி தாங்க நம்மளுடைய மகரம் ராசி. உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதம், திருவோணம், அவிட்டம் 1, 2ஆம் பாதங்களில் பிறந்தவங்க மகரம் ராசியில பிறந்தவங்களா கருதப்படுறாங்க. நம்மளுடைய மகரம் ராசிக்காரர்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா ரிஷபம், கன்னி, மகரம், மீனம், விருச்சிகம் இவங்க எல்லாரும் நட்பு ராசியா இருக்காங்க. நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்க உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் செய்ய மாட்டாங்க. நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க. மகரம் ராசிக்காரர்களுக்கு குருவின் 9ஆம் பார்வை அடுத்த வருடம் வரை நல்ல மாற்றத்தை கொடுக்குங்க. கடந்த காலங்கள்ல மகரம் ராசிக்காரங்க கஷ்டம், வேதனை, நம்பிக்கை துரோகம் போன்றவற்றை அனுபவிச்சாங்க. சனி பகவானுடைய தாக்கத்தினால அவர்களை சுற்றி இருந்தவர்களின் உண்மையான முகம் அவர்களுக்கு தெரிந்ததுங்க. இனி வரும் காலம் கஷ்டங்கள் மற்றும் வேதனைகளுக்கான ஒரு முடிவு காலமா இருக்க போகுதுங்க. மகரம் ராசிக்காரர்களே, நீங்க படிப்படியான மாற்றத்தை முழுமையாக பெற சில வழிமுறைகளை பின்பற்ற வேண்டுங்க. ஜோதிட ரீதியாகவும் பிரபஞ்ச ரீதியாகவும் சில விஷயங்களை நீங்க பின்பற்றினா வாழ்க்கையில முன்னேற்றம் காணலாங்க. பிரபஞ்சத்தின் ஆற்றல் இருந்தா எந்த இடத்திலும் தடுமாற்றம் இல்லாம உங்களால வாழ முடியுங்க. மகரம் ராசிக்காரர்களே, உங்களை சுற்றி இருக்கக்கூடியவர்களின் சூழ்நிலைகளை கவனியுங்க. உங்களுடைய மனசுக்குள்ள இருக்கக்கூடிய தேடல் என்ன என்பதை பாருங்க. தன்னுடைய வாழ்க்கைக்கு எது தேவை அப்படிங்கறத முழுமையா அனலைஸ் பண்ண வேண்டுங்க. எதிர்காலத்துல நாம எங்க இருக்கணும், எப்படி இருக்கணும், நம்முடைய பழக்க வழக்கங்கள் எப்படி இருக்கணும் என்ற சிந்தனைகள் நம்ம மனசுல எப்போதுமே இருக்கணுங்க. மகரம் ராசிக்காரர்களே, நீங்க யாரிடம் பேசினாலும் இனிமையாகவும் கனிவாகவும் பேசணுங்க. கடந்த கால வேதனைகளால நீங்க கோபமா இருக்க கூடாதுங்க. இந்த மாதம் நீங்க பொறுமையுடன் இருக்க வேண்டுங்க. வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டுங்க.
தற்போதைய காலகட்டத்துல மௌனத்தை கடைபிடிப்பது மகரம் ராசிக்காரர்களுக்கு சிறந்த வழியா இருக்குதுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் மற்றவர்களிடம் சொல்வதை தவிர்க்க வேண்டுங்க. எல்லா விஷயத்தையும் வெளியில் சொன்னால்தான் உங்களை மற்றவர்கள் எளிதா எடை போட்டு ஏமாத்திருவாங்க. யார் என்ன பேசினாலும் எதற்காக பேசுகிறார்கள் என்பதை கவனமா கவனியுங்க. தாய் தந்தையுடன் வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டுங்க. பயணங்களின் போது மொபைல் போன் பேசுவதை தவிர்க்க வேண்டுங்க. குலதெய்வ வழிபாடு உங்க வாழ்க்கையில நல்லதை நடக்க செய்யுங்க. மனதுல தெளிவு இருக்க வேண்டுங்க. இனிமேல் பாசிட்டிவாக யோசிக்க வேண்டும் என்று நீங்க நினைச்சீங்கனாலும் மன அழுத்தத்தை தரக்கூடிய விஷயங்களை நினைத்து கொண்டு இருக்க கூடாதுங்க. இந்த மாதம் செவ்வாய்க்கிழமைகள்ல இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க, குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் வருங்க. குடும்ப விவகாரங்கள்ல அந்நியர்கள் தலையிடாத மாதிரி பார்த்து கொள்றது நல்லதுங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய நல்ல ஜோதிடர்களை பார்த்து உங்களுடைய சுய ஜாதகத்திற்கான பலன்களை தெரிந்து கொள்ளணுங்க. வேலை சம்பந்தமாக எடுக்கக்கூடிய முடிவுகளை ஒரு வெள்ளை பேப்பர்ல எழுதி குலதெய்வ கோவிலுக்கு சென்று குலதெய்வத்தோட பாதத்துல வச்சு வழிபாடு செய்யுங்க. தினமும் தியானம் செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கைக்கு நல்லதுங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க. சனி பகவானுடைய தாக்கம், செவ்வாய் பகவானுடைய ஆட்சி மாறி மாறி பலன்களை கொடுக்க காத்துக்கிட்டு இருக்குங்க. குரு பகவான் ஒரு பக்கம் காப்பாற்ற வருகிறார், இன்னொரு பக்கம் சனி பகவான் வக்ர நிலையில இருப்பதால தடைகளையும் தாமதத்தையும் ஏற்படுத்திட்டு இருக்கு. மன வேதனையிலேயே வாழ்ந்துகிட்டு இருக்காதீங்க. உங்கள் மனதுல எது உண்மை என்று நினைக்கிறீங்களோ அது உண்மையாகவே நடக்குங்க. நம்மளுடைய மகரம் ராசிக்காரர்களுக்கு தூக்கம் வராம பசிக்காம இருக்கும். கெட்ட நேரம் முடிந்து நல்ல நேரம் ஆரம்பிக்கும் போது கெட்ட நேரத்துல நடந்த விஷயங்களையே நினைத்து மன அழுத்தத்துக்கு ஆளாகாதீங்க. உங்கள் மனதை வலிமையா வச்சுக்கங்க. உங்கள் எதிர்காலத்துக்கான அடிப்படை அஸ்திவாரம் உங்களுடைய மனசு தாங்க. உங்களுடைய மனதுல என்ன நடக்கணும் என்று நினைக்கிறீங்களோ அத காட்சிகளாக நினைத்து பாருங்க. நடந்து முடிந்த கவலையை நினைத்து திரும்ப திரும்ப பிரபஞ்சத்திடம் கேட்காதீங்க. செல்வந்தர்கள் பணத்தை ஈர்ப்பதற்கான விதிகளோ அவங்க பணத்தின் அதிபதியா இருக்கிறோம் என்று நினைப்பதுதாங்க. அதனால மகரம் ராசிக்காரர்களே, எதிர்மறை எண்ணங்களை தவிர்த்து நல்லதே நடக்கும் என்று நினைங்க. நிச்சயமா நல்லதுதாங்க நடக்கும். மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா 16 செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க. மகரம் ராசிக்காரர்களே, இந்த மாதம் கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்மளுடைய மகரம் ராசியின் கிரகநிலை இந்த மாதம் சிறப்பா இருக்குதுங்க. தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. ரண ருண ரோகஸ்தானத்தில் புதன் பகவான், குரு பகவான், சுக்கிர பகவான் இருக்காங்க. களத்திரஸ்தானத்தில் சூரிய பகவான் இருக்காரு. அஷ்டமஸ்தானத்தில் கேது பகவான் இருக்காரு. பாக்யஸ்தானத்தில் சந்திர பகவானும் செவ்வாய் பகவானும் இருக்காங்க. இந்த கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக இருள் நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில பிரகாசம் வரப்போகுதுங்க.
மகரம் ராசிக்காரர்களே, இந்த மாதம் எல்லா வகையிலும் நல்லதே நடக்கும். சுக்கிரன் சஞ்சாரம் அனுகூலமான பலன்கள் தரப்போகுதுங்க. பண வரத்து அதிகரிக்க போகுதுங்க. எதிர்ப்புகள் விலக போகுதுங்க. நண்பர்கள் மூலம் உங்களுக்கு உதவிகள் கிடைக்க போகுதுங்க. விரும்பிய காரியங்களை செய்து முடிக்க போறீங்க. புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்க போகுது. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் சாதகமா நடந்து முடிய போகுதுங்க. வியாபார போட்டிகள் குறைய போகுதுங்க. பழைய பாக்கிகள் வசூலாக போகுதுங்க. தொழில் விரிவாக்கத்துக்கு தேவையான பண உதவிகள் கிடைக்க போகுதுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேல் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்க பெற போறீங்க. பணி நிமித்தமா வெளிநாடு செல்ல வேண்டிய சூழ்நிலை உருவாக போகுதுங்க. குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்க போகுதுங்க. கணவன் மனைவிக்கு இடையே அன்பு அதிகரிக்க போகுதுங்க. பிள்ளைகள் உங்கள் சொல்படி நடந்து உங்களுக்கு திருப்தி தர போறாங்க. உறவினர்கள் நண்பர்கள் மூலம் நன்மை ஏற்பட போகுதுங்க. பெண்களுக்கு எதிர்பார்த்தபடி பணவரவு இருக்க போகுதுங்க. உங்களுடைய குடும்பத்துல சந்தோஷம் இரட்டிப்பா கிடைக்க போகுதுங்க. கலைத்துறையினருக்கு உங்களுடைய திறமைகளை வெளி உலகத்திற்கு வெளிப்படுத்தக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க. மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த உயர்வு கிடைக்குங்க. உற்சாகமா காணப்பட போறீங்க இந்த மாதம். இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, தனக்கு பிடிச்ச உணவை சாப்பிடுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்துல சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அடுத்ததாக ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்முடைய மகரம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படாதுங்க. உடல் உபாதைகள் ஏதேனும் இருப்பின் இக்காலகட்டத்துல காணாம போயிருங்க. வீண் வழக்குகள்ல ஈடுபடாதீங்க. அலைச்சல்கள் நடந்தாலும் உங்க வாழ்க்கையில முடிவு நல்லபடியா இருக்குங்க. வெளியில கொடுத்திருந்த பணம் உங்க கைக்கு திரும்ப வந்து சேர போகுதுங்க. உங்க குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க.
உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய மகரம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் திருவோணம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுதுங்க. தக்க சமயத்துல உயர்ந்தவர்களின் நட்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுடைய கௌரவம் உயரப் போகுது. திருடு போயிருந்த பொருட்கள் திரும்பவும் உங்க கைக்கு வந்து சேர போகுது. உறுதியின்றி செய்த வேலைகள்ல ஒரு பிடிப்பு ஏற்பட்டு மளமளவென்று வேலைகள் நடைபெற போகுதுங்க. உங்க குடும்பத்துல இது நாள் வரைக்கும் தடைபட்ட அனைத்து காரியங்களும் இனி வரக்கூடிய காலங்கள்ல தங்கு தடையின்றி நடக்க போகுதுங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க. உங்களுடைய தேவைகளையும் உங்களோட குடும்பத்தோட தேவைகளையும் நிறைவேற்றிக்க போறீங்க. உங்க குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. உங்க மனசுல இருந்த மனக்குழப்பங்கள் காணாம போக போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய மகரம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் அவிட்டம் 1 2ஆம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு தேடி வர போகுதுங்க. வருமானம் சீரா இருக்க போகுதுங்க. விரும்பிய இடமாற்றம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. மேலதிகாரிகளின் அன்பும் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. சக ஊழியர்களுடன் நல்ல நட்பு தொடர போகுதுங்க. உங்க குடும்பத்துல நல்ல காரியங்கள் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் ஆலயத்துக்கு போயிட்டு சனி பகவான மனதார வணங்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. மகரம் ராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் ஆரஞ்சு நிறம், சிவப்பு நிறங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை வடக்கு வடமேற்குங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 5, 8ங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் ரோஜா மலர், மல்லிகை மலர். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.